ஓம் நம சிவாய. சண்முகநாதன் திருவடி பாதம் அணிந்து குருவாழ்க குருவே துணை. நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாகர்ஜம் சாயா மார்த்தண்ட சம்பூதம் தம்னமாமி சனீஸ்வரம். நான் எதை பற்றி பேச போகிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா சட்டை கலரை வச்சு எல்லாரும் எடுத்துங்களேன் ஐயா சொல்லிட்டாரு. அதனால் வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னு தெரியும். குருவின் ஆசீர்வாதத்தாலும் நவகிரகங்களின் அருளாசியாலும் முருகப்பெருமானின் அனுகிரகத்தால் நான் மேற்கொண்ட திருமண ஆய்வு பற்றிய அந்த கட்டுரையில் ஒரு சிறு பகுதியை மட்டும் நான் இங்கே விளக்க உள்ளேன். கர்ம களத்திரன் சனீஸ்வரர். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கர்மப்படி தான் நடக்குது. அது உண்மை தானே? யாராலையும் எதையும் இங்கே இருக்கிற எடுத்து வைக்க முடியாது. அதுவும் கர்மப்படி தான் நடக்குது. அப்போ ஒவ்வொரு செயல்லையும் கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்பு படுது. அதுக்கு காரக கிரகமாக இருக்கிறதும் சனீஸ்வரர் தான். இந்த சனீஸ்வரர் ஒரு ஜாதகர் பிறக்கும் நாள் முதல் அவன் இறக்கும் நாள் வரை நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்விலும், அதாவது புது நிகழ்வுகள் எது இருந்தாலும் சரி, அவரோட அவரோட தொடர்பு இல்லாமல் இருக்காது. நம்ம ஜோதிடத்தில் சொல்லுவோம் விம்சோத்தரி தசா அப்படின்னு. தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிரணவம், இந்த ஐந்துல ஜாதகர் பிறக்கிறார் பார்த்தீங்களா, அதுலேயும் சனீஸ்வரர் இருப்பார். அவன் வளர்ந்து ஸ்கூலுக்கு போனாலும் அங்கேயும் சனீஸ்வரர் இருப்பார். அவன் இறுதி மூச்சு விட்டாலும் சனீஸ்வரர் இருப்பார். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் சனீஸ்வரர் தொடர்பு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். இன்றைய நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமாவுக்கு முதல் முறையாக புதிதாக வந்தவர்களின் தசாபுத்திகள் எடுத்து பாருங்க, சனீஸ்வரர் தொடர்பு இருக்கும். வந்தவர்கள் கை தூக்குங்க. எல்லாருக்கும் இருக்கா? இல்லாமல் இருக்காது. வந்திருக்காங்க, அது கட்டிக்கிட்டே வந்துட்டாங்க, அது ரொம்ப நாளாக ஆச்சு. ரைட். இந்த சனீஸ்வரர் களத்திர பாவத்துக்கு எப்படி தொடர்பு படுறாரு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கலாம். ஒவ்வொரு நிகழ்வுலையும் வந்து சனீஸ்வரர் தொடர்பு இருக்கக்குள்ள திருமணத்துல மட்டும் எப்படி அவர் தொடர்பு இல்லாம போகும்? களத்திரக்காரகன்றது ஜோதிடத்துல ஏழாம் பாவம், அதாவது காலபுருஷத்துடைய ஏழாம் பாவம் வந்து துலாம் ராசி, அதன் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். இந்த அதிபதி தான் காலத்து கா களத்திர காரகன்னு ஜோதிடத்துல சொல்லுது. ஆனால் அதே வீட்டில் சனீஸ்வரர் பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுகிறார். திருமணன்றது இரண்டு கர்மாவின் சேர்க்கைன்னு தான் நம்ம பேசியிருக்கோம், உண்மைதானே? இரண்டு கர்மாக்களின் சேர்க்கை. அப்போ இரண்டு உயிர்களோ அல்லது இரண்டு நபர்களோ, நம்ம ஆண் பெண்ணுனாக்கா இப்போ இருக்கிற பஞ்சாயத்தில் விடும், பொண்ணும் பொண்ணும் கட்டிக்கிறாங்க, ஆணு ஆணும் கட்டிக்கிறாங்கன்னு. அதனால இரண்டு நபர்னே நான் சொல்லி முடிச்சிடுறேன். இரண்டு நபர்கள் சேர்வது தான் திருமணம். இந்த திருமணத்துக்கே இரண்டு பேர் இருக்கக்குள்ள திருமணத்துக்கு ஏன் இரண்டு கிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட ஆய்வு.
அப்போ ஏழாம் பாவத்தில் வலுவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர். சனீஸ்வரரை நம்ம பாவகிரகம் தான் சொல்கிறோம். அந்த பாவகிரகமாக இருந்தால் அந்த சனீஸ்வரருக்கு ஏன் ஏழாம் இடத்துல போய் திக்பலத்தை கொடுத்துருக்கு மூல நூல்கள்? சனீஸ்வரரை பாவகிரகம் என்று சொல்லும் அதே மூல நூல்கள் தான் அந்த ஏழாம் இடத்துல திக்பலத்தையும் தருது. அப்போ ஏதோ ஒரு சூட்சமும் மறைமுகமாக அங்கே மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருமண விஷயத்துல எப்படியெல்லாம் பயன்பாட்டுக்கு வர்றாருன்னு நான் சொல்றேன். எல்லாரும் இதை ஒப்பிட்டு பார்க்கலாம். சனி பகவானுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. எந்த ஒரு நவகிரகங்கள்ல இருக்கிற எல்லா கிரகத்தும் இல்லாத சிறப்பு சனீஸ்வரருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, மகரம் கும்பம் சனியோட வீடு. அந்த வீட்டில் அமர்ந்து தன் வீட்டு தன்னுடைய சுய நட்சத்திரத்தை தன் வீட்டில் அமர்ந்து பார்க்கும் ஒரே கிரகம் சனி பகவான் மட்டும்தான். வேற எந்த கிரகத்துக்கும் இந்த அமைப்பு இருக்காது. எடுத்துக்காட்டா சொல்லலாம், மகரத்தில் அமர்ந்தால் நேராக அவர் பூசத்தை பார்ப்பார், உடைப்படாத நட்சத்திரம். அதே போன்று மகரத்தில் இருந்து தன் உத்தரட்டாதி நட்சத்திரத்தையும் பார்ப்பார், உடைப்படாத நட்சத்திரம். அதே போல் கும்பத்தில் அமர்ந்து தன்னுடைய அனுச நட்சத்திரம் பார்ப்பார், உடைப்படாத நட்சத்திரம். இது எந்த மூல விதியில் மூல நூல்களையும் இல்லாத விதி. இது சனி பகவானுக்கு மட்டுமே சிறப்புன்னு நான் சொல்லுவேன். நம்ம சொல்லலாம் குரு பகவான் தான் பார்ப்பாருன்னு, உடைப்பட்ட நட்சத்திரத்தை பார்ப்பார். த எங்க இருப்பாரு? மீனத்திலிருந்து விசாகத்தை பார்க்கறாருன்னா உடைஞ்சு போயிருக்கும். முழு நட்சத்திரத்தை பார்க்கும் அதிகாரம் சனி பகவானுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்போ ஒரு விஷயம் முழுசா ஒருத்தனுக்கு நடக்கணும்னா சனி பகவானோட தொடர்பு இருக்குன்னு நான் சொல்றேன். சரிங்களா? இப்போ சனி பகவானை நான் கலத்தரக்காரகன், கர்ம கலத்தரன்னு சொன்னேன். கலத்தரக்காரகன் சுக்கிர பகவான், கர்ம கலத்தரன் நான் சொல்றேன். அப்போ கர்மான்றதுக்கும் கலத்தரத்துக்கும் தொடர்பு ஒன்று இருக்கணும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ற ஒரு நாலு விதிகள்ல நடைபெற்ற திருமணங்கள் ஒரு எண்பது சதவீதம் இருக்கு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் ஒருவருக்கு நடக்குமா அப்படின்றதுக்கு ஐயா வந்து சில வீடியோலாம் போட்டிருக்காங்க, நம்மளும் பயன்படுத்திருக்கோம், சரியாக தான் இருக்கு. என்னோட ஆய்வு, இந்த சனி பகவான் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறாருன்னு தான் எடுத்த ஆய்வு. சனி பகவானும் சுக்கிரனும் ஆட்சி உச்சம் இல்லாத நிலையில் பாதகாதிபதி அந்தஸ்து பெறாமலும் ராகு கேதுகளும் தொடர்பு பெறாமல் எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு திருமணம் உண்டு. ஒரே பாயிண்ட் தான். சனி பகவானும் சுக்கிர பெருமானும் ஆட்சி உச்சம் இல்லாத நிலையில் ராகு கேதுகளின் தொடர்போ அல்லது பாதகாதிபதி அந்தஸ்து பெற்றாலும் இவர்களுக்கு திருமணம் என்பது கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்லலாம். திருமணம் எப்போது நடக்கும்? இதுதான் நம்ம ஆய்வின் உச்சக்கட்டம். நிறைய பேர் வந்து எனக்கு எப்போ திருமணம் நடக்கும் திருமணம் நடக்கும்னு கேட்டாங்க. சனி பகவான் நிற்கும் பாவத்திற்கு தொடர்பு பெறும் ஜாதகரின் வயதோட்டம் வரும் வரை திருமணம் நடக்கும். இதுக்கு தசாபுத்திய கோச்சாரமா கிடையாது. ஒரே விஷயம், சனி பகவான் நிற்கும் பாவகத்திற்கு ஜாதகரின் வயதோட்டம் வரும்பொழுது கண்டிப்பாக தொடர்புன்னு இருக்கும். இது நீங்கள் பார்வையில் தான் எடுக்கணும். மெயின் விஷயம், சனியோட பார்வை அந்த வயதோட்டத்தை தொடும் பொழுது கண்டிப்பாக திருமணம் நடக்குது, நடந்திருக்குது, நடக்கையும் போகுதுன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நட்சத்திரத்துக்கு எடுக்கிறதுக்கும் இந்த சனி பகவானுக்கு தொடர்பு இருக்குது. நம்ம ரெண்டாம் இடத்த அதிபதி ஐயா சொன்ன மாதிரி அங்கேருந்து எடுப்பாங்க, ஏழாம் இடத்துல எடுப்பாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூல்ஸில் எடுக்கிறாங்க. எனக்கு புலன்பட்ட கருத்தை நான் சொல்கிறேன், பிடிச்சிருந்தா எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுடலாம். சனி பகவான் அமர்ந்திருக்கும் பாவகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாவகத்திலிருந்து வரனை எடுத்து தருவார், அல்லது எதிர்பாவத்திலிருந்து வரனை எடுத்து தருவார், அல்லது சனி பகவான் தான் நின்ற சாரத்தின் அதிபதி நட்சத்திரத்தை தான் திருமணத்திற்கு வரனாக தான் தந்து இருக்கிறாருன்னு நான் சொல்றேன். அடிச்சே சொல்றேன், மாற்று கருத்தே இல்லை இல்லை. ஏன்னா இதுக்கு ஆய்வுக்கு நிறைய கதங்கள் ஒப்பிட்டு பார்த்துருக்கோம். அப்போ இந்த ஒரு ஒரு விதி அமைப்புல தான் வரனே அமையுது. அப்போ கர்மகாரகன்றது எவ்வளோ செயல்பாட்டில் இருக்கு, ரைட். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருமண நட்சத்திர நாள் சனி பகவானுக்கு தொடர்பு பெறும் கிரகங்கள், அதாவது சேர்க்கை பெறும் கிரகங்கள் அல்லது சனி பகவானின் நட்பு கிரகங்கள் சொல்லக்கூடிய அந்த கிரகத்தின் முகூர்த்த நாள் வரும்பொழுதுதான் அந்த திருமணங்கள் நடைபெறுகிறது. இதற்கு உதாரணம், நாமெல்லாம் பொய் சொல்வோம், ஜாதகத்தை மா ஜாதகத்தை மாற்றி போட்டுட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்லும் திருமணத்தை எடுத்து பாருங்க, விதி கரெக்டாக இருக்கும். மதுரை மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் சனியோட தொடர்பு இல்லாமல் அந்த திருமணங்கள் நடைபெறவில்லை. ஐம்பது ஆண்டுகளுக்குமே இந்த, ஏன்னா ஐம்பது ஆண்டுக்கு மேலே நெட்டில் வரல. இந்த கிட்டத்தட்ட நடந்த அனைத்து திருமண வைப்புகளுக்கும் சனியோட தொடர்பு அந்த நட்சத்திரத்துக்கு இருக்குன்னே சொல்லலாம். ரீசெண்டாக நடந்ததுக்கும் அப்படிதான் இருக்கு. சனியோட தொடர்பு இல்லாமல் ஒரு திருமணங்கள் நடைபெறுவதே இல்லைன்னு சொல்லலாம். அடுத்தபடியா திருமணம் நடக்கிறதுக்கு சொல்லிட்டேன், திருமணங்கள் நடைபெறாமல் இருக்கிறதுக்கு ஒரு விதின்னு இருக்கணும்ல, அந்த விதியை பார்ப்போம். சனியும் சுக்கிரனும் தங்களுக்குள் மறைவு பெற்று அல்லது லக்னத்திற்கும் மறைவு பெற்றாலும் அவர்களுக்கு திருமணம் இல்லை. அவர்கள் ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதே போல் சனி வக்ரம் பெற்றாலும் அவர்களுக்கு இந்த ஒரு நாலு பாயிண்ட் சொல்றேன், இந்த நாலு பாயிண்ட்ல ரெண்டு பாயிண்ட் மேட்ச் ஆனாலும் அவங்களுக்கு திருமணம் நடைபெறுவது இல்லை, நடக்கலை. சனி பகவான் வக்ரம் பெற்றாலும் அதே போல் சனி பகவான் மேஷம், சிம்மம், கும்ப ராசியில் பலமிழந்து அமர்ந்தாலும், பலம் இழக்கிறதுனா அங்க வக்கரம் பெற்றாங்கன்னா அவங்களுக்கு திருமணங்கள் நடைபெறுவதில்லை. அதே போல் சனி பகவானும் சுக்கிர பகவானும் பலம் இல்லாமல் ராகு கேதுவின் பிடியில் அகப்பட்டு கொண்டாலும் அவர்களுக்கு திருமண பாக்கியம்ன்றது இல்லைன்னு உறுதியா சொல்லலாம். இதற்கு கோச்சாரமும் தசாபுத்தியும் நான் எது எடுக்கல. ஐயா ஒரு சக்கரத்துல சுத்தினாரு, நான் அந்த ஒரு சக்கரத்தை உள்ளே சுத்திட்டேன், ரைட்டுங்களா? சனி பகவான் பாவம் செய்வர்களுக்கு தான் பகை கிரகமாகவும் நன்மைகள் செய்வதற்கு நட்பு கிரகமாக தான் இருக்காருன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சனீஸ்வராய நமக.
அருமை அருமை வீரராகவன் அவர்களுக்கு பலத்த கைத்தட்டல் மீண்டும் ஒரு முறை. அருமை அருமை, வாழ்த்துக்கள் வீரராகவன்.